இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது, இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இது ஒரு நெருப்பு ராசி. டக்கு டக்குன்னு இவங்களுக்கு கோபம் வந்துடும். குருவோடைய ராசி என்பதனால இவங்களுக்கு அறிவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு ஆலோசனை கோர்ற அளவுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். குருத்துவம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொல்கிறது அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடு கூட தன்னுடைய கருத்துக்கு யாராவது பதில் கருத்து ஏதாவது கூறுறாங்க அல்லது நம்மளுடைய கருத்தை யாராவது ஏற்றுக்கல அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். குரு பக்தி, கடவுள் பக்தி, பெரியவங்கள் மீது ஒரு பக்தி, இதெல்லாம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கலகலப்பாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஞானசருக்கு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்யலனா கூட அதை நல்லா மேனேஜ் பண்ணக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. நியாயவாதிகள், எல்லா இடத்துலையுமே நியாயத்தை எதிர்பார்ப்பாங்க. அதோட கூட மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற ஆளுங்களே இவங்க கிடையாது. டக்குன்னு அந்த இடத்துல தப்புனா தப்பு அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சூழ்நிலையை அறிந்து பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. வெளிப்படையாக டக்குன்னு பேசிடுவாங்க. நீ பொய் சொன்னதானே அப்படின்னு அதே இடத்துல தயங்காமல் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த தருணத்துலையுமே தன்னை பொல்லாதவங்களாக இவங்க காட்டிக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே ரொம்ப நல்லவங்களாக காட்டிக்கணும் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரியான சந்தர்ப்பம், சரியான சமயம் அமைஞ்சிச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஒரு சில இடத்துல நேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த தவறை எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அறிந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதோட கூட இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஒரு விஷயத்தில் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறோம், அதில் எதிர்காலத்தில் அது எப்படி கரெக்டாக வரும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிச்சு இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாகவே அதே மாதிரி நடக்கும். இது நீங்கள் வேணால் தனுசு ராசி என்பவர்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் கூட நீங்கள் நிறைய பேர் தனுசு ராசி என்பர்களை பார்க்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு சும்மாவே சொல்லுவாங்க, ஒரு தொழில் நான் இதை பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதை நீங்கள் அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை இதில் இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது இயல்பாகவே அதே மாதிரி பிரச்சனை வரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி முதல் விரயஸ்தானத்திற்கு லாபாதிபதியான சூரியன் புதனோடு இணைந்து பயணிக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அது நல்ல யோக பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாரம். ராசிநாதன் எட்டில் இருந்தாலும் உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கறது பணத்தில் இருந்த தட்டுப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதுவரை யாரெல்லாம் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்துனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து பணத்தை கொடுப்பாங்க. இதுவரை நீங்கள் செய்யாமல் விட்ட பணியை டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஏமாந்துட்டு வந்திருப்பீங்க, அல்லது யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க திருப்பி கொடுக்காமலே இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஆறு கூடிய சுக்கிரன் நீச்சம் பெறுவதனால ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் வருகின்ற நாட்களில் சரியாகும். மருந்து மாத்திரையால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கசப்புகள் இருந்தாலும் வார இறுதியில் அது சரியாயிரும். ஒரு சிலர்லாம் விலை உயர்ந்த பொருள்களை இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் எட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய சிந்தனையில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், ஒரு விதமான படபடப்பு, நம்ம கரெக்டாக தான் செய்கிறோமா, நம்ம கரெக்டாக யோசிக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட்டும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். என்ன தான் செய்கிறோம் தெரியாமல் ஏதா ஏதாவது நம்ம தவறு செய்கிறோமா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுடைய மனம் உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்கும். அந்த மாதிரி உங்களுக்கும் கேட்குதா இந்த வாரத்தில் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரி தெரிவிங்க. பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் டக்கு டக்குன்னு ஒரு சில முடிவுகளை எடுத்துருவீங்க. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கவனமாக செயல்படணும். விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ பெரிய பிரச்சனையோ எதுவும் வராது. ஏன்னா சனி பகவான் வக்கரகத்தில் இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பலமாக இருக்கிறதுனால எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. ஏதாவது ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா அகல கால் வைக்காமல், அதிக செலவு ஆகாமல், கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்ய முயற்சி பண்ணுங்க. ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஆடம்பரத்தை குறைச்சிட்டு சிக்கனமாக செலவு செஞ்சிங்கன்னா வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா ராசி அதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்று குருவோடைய பார்வை இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். குறிப்பாக பெண்களுக்கு மன நிம்மதியும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுக்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். கல்விக்காக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல பலனை பெற்றுத்தரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சட்ட ரீதியாக சில பிரச்சனைகளை இது நாள் வரையிலும் சந்திச்சுட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் கடந்த காலத்தில் வேலையை கூட விட்டுட்டு நான் வேறு வேலை தேடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்திருப்பீங்க. அந்த வேலையை மறுபடியும் உங்களை தேடி வரும். அதுவும் ஒரு சில பதவி உயர்வோடு தேடி வரும். நிலுவையில் இருந்த சம்பள பாக்கியில் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உங்களுடைய வெற்றி உங்களுடைய கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு ஆதரவு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சொத்து சம்பந்தமான முடிவுகள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் பெரிய அளவு பாதிப்பை எதுவும் தரமாட்டார். பெரிய மனிதர்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதரவு, ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா தெய்வ அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு பெரிய ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கோ ரொம்ப நாளாக செல்ல முடியாமல் இருந்த தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். யோக போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மனதில் ஏற்பட்ட குழப்பங்களும் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும். அத்தியாவசிய பொருளெல்லாம் வாங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இருக்க போகுது இந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் இந்த வாரம் தொடக்கத்துல இருந்தே நல்ல பலனை பெற்றுத்தரார். ஏன்னா குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் இது எல்லாமே வருகின்ற வாரத்தில் முடிவுக்கு வரப்போகுது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை ரெண்டு நாலு பனிரெண்டு ஆகிய இடத்துல கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா கூட அந்த வாக்கை அந்த காலகட்டத்தில் நிறைவேற்றிப்பீங்க. வரிய செலவு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் பண வரவை அதிகரிப்பார். இதுவரை தடைப்பட்ட வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்ய வைப்பார். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். சுய நிறுவனம் நடத்திக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பணியாளர்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். பணிக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதன் மூலிமா சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் போகணும் அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசி என்பர்கள் அதிகாலையில் இருந்து சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த தனுசு ராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக முடியும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.